இவங்க வந்து பல பேரை தேர்தலில் இறக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காக ராஜ்யசபா எம்பியாக இருந்த முருகன் எலெக்ஷனில் ஆன மாதிரி ஆளுநராக இருந்தவங்கள பதவியை பறித்து இறக்கி விட்டுருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எதுவும் கொடுக்காம விடப்பட்டிருக்கு. இன்னைக்கு அவங்க மிரட்டவும் பட்டிருக்காங்க. இந்த நிலைமை நாளைக்கு அண்ணாமலைக்கும் வரும், வினோஜ் பி செல்வத்துக்கும் வரும், எல்லாருக்கும் வரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. பாஜகவுடைய மொத்த வரலாறுமே இந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித் பட்டியல் பிரிவை சேர்ந்தவங்களை எடுப்பாங்க, யூஸ் பண்ணுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. இதுல வந்து நாம் அரசியல் அனாதை ஆயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து தமிழிசைக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த பயத்துல இருந்து, ஏன்னா அவங்க ஆளுநர் வரைக்கும் போயாச்சு, அதுக்கு பிறகும் கைவிடப்பட்டு நிற்கிறாங்க. அப்படி கைவிடப்பட்டு நிற்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு வகையில் அவங்க விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அந்த விமர்சனங்களையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து அமித்ஷா மிரட்டுறார். இந்த கட்சியில இலகணேசன் ஆளுநராக போனால் ஆளுநராகவே இருப்பார். ஆனால் தமிழிசை ஆளுநராக போனாலும் திரும்ப ரோட்டுக்கு வந்து ஓட்டு கேட்டு வீதிக்குள்ள இறங்கிட்டாங்க. நிர்மலா சீதாராமன் பாண்டிச்சேரியில் நிற்க போறாங்க, தென் சென்னையில் இப்படிலாம் பேசுனாங்க, அவங்களும் நிற்கலை.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஊடகவியலாளர் திருமிகு பன்னீர் பெருமாள் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
டாக்டர் தமிழிசை அவர்கள் தான் 2 நாளாக பேசு பொருளாக இருக்கிறாங்க. குறிப்பாக அமித்ஷா அப்படி என்னதான் சொன்னார், ஒரு விரலை காட்டி உங்களை மாதிரி ஒரு தலைவர் கிடையாது அப்படின்னாருன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உங்களுக்கு இதுதான் லாஸ்ட் வார்னிங் அப்படின்னு வார்ன் பண்ணாருங்கிறாங்க. ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல, இத்தனை தலைவர்கள் இருக்கீங்களான்னு அவங்க அவங்க லிப் ரீடிங் தெரிஞ்சோ தெரியாமலோ பல பொழிப்புரைகள் எழுதிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழிசை அண்ணாமலை குறித்து பொதுவெளியில விமர்சித்ததற்கு எந்த எதிர்ப்பும் டெல்லி தலைமை தெரிவிக்கல அப்படின்னு ஒரு சூழல் இருந்த நிலையில இது ஒரு எச்சரிக்கையா பார்க்க வேண்டியிருக்கா? தமிழிசை எந்த அளவுக்கு இப்படி பொது வெளியில அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார், அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்லலாம். ஆனால் அந்த மேடையில் அந்த முழு வீடியோ கிளிப்ஸை நம்ம பார்க்குறப்ப நமக்கு ஒன்று தெரியுது, அமித்ஷா வந்து கூப்பிட்டு எச்சரிக்கிறாரு, மிரட்டுறாரு அப்படின்னு தெரியுது. ஏன்னா அவங்க மேடைக்கு வந்து நடந்து வரும்போதே வணக்கம் வைக்கிறாங்க. வெங்கையா நாயுடு இப்படி கை காமிக்கிறாரு, அமித்ஷா கண்டுக்கவே இல்லை. போனவங்கள அவர் கூப்பிட்டு பேசுகிறாரு. பேசுகிறப்ப இவங்க ஏதோ மறுப்பு தெரிவிக்கிறாங்க, அதெல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கையை விரலை நீட்டி மிரட்டுறாரு. ஆக நடந்தது ஒரு அப்பட்டமான மிரட்டல். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு பாஜக குறித்து நான் ஒரு அந்த ஐடி விங்கு குறித்துலாம் நான் ஒரு முன்னாள் மாநில தலைவருங்கிற முறையில் பேசுகிறேங்கிறத அவங்க சொல்லியிருந்தாங்க. அது பல வகையில் வந்து விவாதமாக மாறிச்சு.
அண்ணாமலை ரவுடிங்களை கட்சியில சேர்த்திருக்காரு, சமூக
ரவுடிங்களை கட்சியில் சேர்த்தாரு அப்படின்லாம் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுக்கான எதிர்வினை வந்து தமிழ்நாட்டிலேயே பல வகைகளில் பல முகங்களால் சொல்லப்பட்டுச்சு. தமிழிசைக்கு அண்ணாமலை மேலே பொறாமை, நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சியை வளர்த்துட்டாங்க, அவர் வளர்த்துட்டாரே அப்படிங்கிற ஒரு பொறாமை அப்படின்னு தொடர்ந்து அண்ணாமலையுடைய எல்லா விதமான குரலாகவும் ஒலிக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி பேசுகிறாரு. அண்ணாமலை எதிர்ப்பு யாருக்கும் நல்லதில்லை அப்படின்னு சொல்லி நம்ம ரங்கராஜ் பாண்டே ஒரு தனி வீடியோவே போடுறாரு. அதில் இந்த ரவுடிகளை சேர்க்கிற ஏரியாவை கொடுத்து அவர் ஒரு பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணி வேற பேசுகிறாரு. ஒரு கட்சிகளுக்கு எல்லா இதை சேர்ந்தவங்களும் தேவை. சமீபத்தில் கூட அதில் கூட அவருடைய ஜாதி வன்மத்தை அவர் காட்டுறாரு. சமீபத்தில் கூட அவர் எஸ்சி அணியா ஓபிசி அணியான்னு தெரியல, ஆனால் அவர் மேலே நிறைய கொலை கேஸ் இருந்துச்சு, வெட்டி கொன்னுட்டாங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் தேவை.
இதே மாதிரி வந்து அதிமுகவுக்கும் EVK இளங்கோவனுக்கும் பிரச்சனை வந்தப்ப அதிமுக காரங்கெல்லாம் கம்பு கட்டையை தூக்கிட்டு EVK Elangovan வீடை மியாட் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் முற்றுகையிட்டாங்க. உடனே அவரும் ஆட்களை இறக்குனாரு. நம்ம கட்சியில் இப்படிலாம் ஆட்கள் இருக்காங்களா அப்படிங்கிறது காங்கிரஸ்காரங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருந்துச்சு. அதெல்லாம் சொல்லிட்டு இப்படியான ஒரு சூழலில் இலகணேசனை கூப்பிட முடியுமா? அவர் வம்புலாம் வேண்டாம்ப்பா, நம்ம கோர்ட்டில் பார்த்துக்கோன்னு சொல்லுவார். இப்படியான இடத்த டீல் பண்ணதுக்கு ரவுடிகளும் தேவை அப்படிங்கிறத அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதில் கூட எஸ்சி அணி ஓபிசி அணியில் இருக்கிறவர் கொலைகேசில் இருக்கிறவரான். இலகணேசன் வந்து வம்புலாம் வேண்டாம் கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறவரான். ஊருக்குள்ள நடந்த எல்லா கலவரங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருந்தது இவங்க தான். கன்னியாகுமரி கலவரத்துக்கே காரணம் இவர் அங்கே 6 மாதம், யார் இலகணேசன் 6 மாதம் ஷாகா ஒர்க் பண்ணியிருக்காரு RSSக்கு. அதை அவரே சொல்கிறாரு. இந்தியாவுடைய முதல் அரசியல் படுகொலையை செஞ்சது ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர், எஸ்சியோ ஓபிசியோ கிடையாது. ஆனால் இப்படி ஒரு வன்மத்தை அதில் ரங்கராஜ் பாண்டேவும் கொட்டுறாரு. இதோடைய சீக்வன்ஸில் திடீர்னு காணாமல் போன தமிழருவி மணியன் வேற முழிச்சு வந்து ஒரு யூடியூப் சேனலில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. நான் வந்து அதில் தம்மையிலே வந்து தமிழிசை புத்தரா அப்படின்னு வைக்கிறாங்க. ஆக இங்கே ஒரு RSSக்காக நீண்ட காலமாக வேலை செய்யக்கூடிய எல்லாரும் ஒரு வகையில் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அடுத்து அமித்ஷா கூப்பிட்டு மிரட்டுறாரு. ஆக டெல்லி தலைமையும் சரி, இங்கே உள்ள RSS சார்புடையவங்களும் சரி, எல்லாருமே இதை தமிழிசையை டார்கெட் பண்ணி விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறதும் அமித்ஷா நேரடியாகவே மிரட்டினார் அப்படிங்கிறதும் வெட்ட வெளிச்சமாகவே தெரிஞ்சிருக்கு. அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்கணும்.
இதில் இங்கே ஒன்று, தமிழிசை ஆளுநர் பதவி விட்டு வந்த பிறகு இப்போ ஒரு கேபினெட் கூட கொடுக்கல அல்லது இணையமைச்சர் கூட வரலங்கிறதுனுடைய வெளிப்பாடாகவும் இதை பார்க்க வேண்டியிருக்கா? ஆக்சுவலாக அவங்க பதவியை நோக்கி அவங்க குறியிருக்கா, இல்லை கட்சி பணிக்கு திரும்பி மாநில தலைவர் அந்த ரேஞ்சுக்கு போகணும், இல்லை தேசிய தலைவர் அமைப்பு செயலாளர்லாம் இப்போ ஃப்ரீயாக இருக்கு அங்கே போகலான்னு யோசிக்கிறாங்களா? அவங்களுடைய கணக்கு என்னவா இருக்கு?
இல்லை, அவங்க கணக்கு என்னவா அவங்க யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு முழுசாக தெரியாது. ஆனால் அந்த கட்சியை கஷ்டப்பட்டு அந்த ஒரு தம்பிராமையா காமெடியில் வர்ற மாதிரி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அந்த கட்சியை ஒரு இடத்துக்கு கொண்டு வந்ததுக்காக ரொம்ப நாளாக வேலை பார்த்ததுல அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க வந்து அவங்களுடைய பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அவங்க சித்தப்பா 2 முறை எம்எல்ஏ எம்பி, அவங்க சித்தப்பா பையன் 2 முறை எம்பி, அவங்க அப்பா எம்பி எம்எல்ஏவாக இருந்தவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தவர்.
எம்பியா இருந்து
இப்போ இவ்வளவு பெரிய பாரம்பரியமான ஒரு காங்கிரஸ் குடும்பத்தில் ஓரளவு அந்த பகுதியில் அந்த செல்வாக்கும் உள்ள ஒரு குடும்பத்திலேருந்து அவங்க அந்த கட்சிக்கு வந்திருக்காங்க. இந்த கட்சிக்கு வந்த பிறகு அவங்க சந்திச்சது எல்லாமே அவமானங்கள் தான். 5000 ஓட்டு, 1600 ஓட்டு விருகம்பாக்கத்தில் வாங்கினாங்க. எங்கேயுமே டெபாசிட் வாங்கலை. கரெக்டான ஓட்டு நம்பர் தெரியல, ஆனால் விருகம்பாக்கத்தில் அவங்க டெபாசிட் வாங்கலை. அப்படி பல வகைகளில் நொம்போலப்பட்டு அவங்க வந்து இந்த கட்சியில் வேலை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆளுநராக கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. ஆளுநராக இருக்கிறவங்களையும் அதிலிருந்து அந்த எனக்கு தெரிஞ்சு அந்த பதவியை பறித்து எலெக்ஷனில் இறக்கி விட்டுருக்காங்க. இவங்க வந்து பல பேரை தேர்தலில் இறக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காக ராஜ்யசபா எம்பியாக இருந்த முருகன் எலெக்ஷனில் ஆன மாதிரி ஆளுநராக இருந்தவங்கள பதவியை பறித்து இறக்கி விட்டுருக்காங்க. தோத்துட்டா அதுக்கு பிறகு திரும்ப பதவி தந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்களான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எதுவும் கொடுக்காம விடப்பட்டிருக்கு. இன்னைக்கு அவங்க மிரட்டவும் பட்டிருக்காங்க. அந்த இடம் வந்து இங்கே வந்து ரொம்ப முக்கியமான இடமா மாறி இருக்கு. இப்போ இவங்களை எல்லாருமே வந்து அதிமுகவில் அண்ணாமலைக்கு எதிரானவர்கள் அப்படின்னு வானதி சீனிவாசனில் ஆரம்பித்து நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், நம்ம கே கே இவர் ஒரு மதுரை பேராசிரியர் சீனிவாசன், இவங்க எல்லாரையும் வந்து சொல்லி ஒரு பெரிய பிரச்சாரம் வந்து RSS காரர்களாக அண்ணாமலை ஆதரவாளர்களாக நிகழ்த்தப்படுது.
கேசவ விநாயகம், சீனிவாசன், ராமசீனிவாசன்
இதில் வந்து நாம் அரசியல் அனாதை ஆயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து தமிழிசைக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த பயத்திலிருந்து, ஏன்னா அவங்க ஆளுநர் வரைக்கும் போயாச்சு, அதுக்கு பிறகும் கைவிடப்பட்டு நிற்கிறாங்க. அப்படி கைவிடப்பட்டு நிற்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு வகையில் அவங்க விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அந்த விமர்சனங்களையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து அமித்ஷா மிரட்டுறார். இப்போ இதுல இருந்து நமக்கு ஒன்று என்ன தெரியுது அப்படின்னா, இன்னைக்கு தமிழிசைக்கு நடக்கிறது 2 வருஷம் கழிச்சு அண்ணாமலைக்கும் நடக்கும். இந்த கட்சியில் இலகணேசன் ஆளுநராக போனால் ஆளுநராகவே இருப்பார். ஆனால் தமிழிசை ஆளுநராக போனாலும் திரும்ப ரோட்டுக்கு வந்து ஓட்டு கேட்டு வீதிக்குள்ளே இறங்கி தாங்கணும். இதே தென் சென்னையில் இலகணேசன் ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இலகணேசனை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கலாம்ல. அவர் வேற, அவர் சார்ந்த பார்ப்பன சமூக வாக்கு வேற தென் சென்னையில் நிறைய இருக்குது.
ஏற்கனவே நின்று அவருமே கணிசமா வாங்கியிருக்காருன்னு கிளைம் பண்றாங்க.
ஏற்கனவே அவரே நின்று டெபாசிட் காலியானவர். ஆனால் அவரை கூப்பிட்டு வந்து நிறுத்தலை, எலெக்ஷனில் நிறுத்தலை. நிர்மலா சீதாராமன் பாண்டிச்சேரியில் நிற்க போகிறாங்க, தென் சென்னையில் இப்படிலாம் பேசுனாங்க. ஆனால் அவங்களும் நிற்கலை. ஆனால் ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அரசியல் ரீதியாக பாஜக தலைமையால் மிரட்டப்பட்டிருக்காங்க. கைவிடப்படுறது வேற, ஒரு கட்சி வந்து ஒருத்தரை கண்டுக்காம விடலாம், அவர் ஒதுங்கி போகலாம், வேற கட்சிக்கு போகலாம், இது வேற. ஒரு பொது மேடையில் கூப்பிட்டு மிரட்டப்படுற இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க. அவங்க தமிழிசை அளவுக்கு பாரம்பரியமான அரசியல் குடும்பம்லாம் கிடையாது. அவர் ஒரு பனியா மோடி வழியாக மோடியோட சேர்ந்து பல்வேறு குற்ற பின்னணிகளோட கொலைகள்லேருந்து கலவரங்கள் வரைக்கும் சூத்திரதாரியாக இருந்த ஒரு இன்னைக்கு வந்து அதிகாரமிக்க நபராக இருக்கிறாரு. அந்த தகுதியிலிருந்து ஒரு இன்னைக்கு தமிழிசையை மிரட்டுறாரு. அப்போ இந்த மிரட்டல் அப்படிங்கிறது நாளைக்கு அண்ணாமலைக்கும் நடக்கும். இன்னைக்கு வந்து இந்த வெற்றியில அதாவது வாக்குகளை அண்ணாமலை வாங்கி விட்டார் அப்படின்லாம் பேசுறாங்கல்ல, அப்படி பேசிக்கிட்டே நயினார் நாகேந்திரன் வந்து அதிமுக சார்பாக இருக்காரு அப்படிங்கிறாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரனும் ரெண்டாவது வந்திருக்காரு. இவரை விட வந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளியிருக்காரு, அவர் அதிக வாக்குகளை வாங்கியிருக்காரு. அப்போ அந்த நயினார் நாகேந்திரன் கூட இன்னைக்கு வந்து RSS காரர்களால் கைவிடப்படுற இடத்துக்கு போறாங்க. இன்னைக்கு தேவை அண்ணாமலை மட்டும்தான் அவங்களுக்கு தேவையா இருக்காரு. அதுக்கு அண்ணாமலையை விட அதிகமான வாக்கு சதவீதத்தை பெற்ற நயினார் நாகேந்திரன் அங்கிருந்த மற்ற கட்சிகளை விட இப்போ அங்கே கூட ஒரு 1 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கியிருக்காரு சிங்கை ராமச்சந்திரன். ஆனால் திருநெல்வேலியில் அவ்வளோலாம் வாங்கல அதிமுக. அப்படிப்பட்ட சூழலில் கூட அவர் வந்து உங்களுக்கு வேண்டாதவராக தான் படுறாங்க. இந்த நிலைமை நாளைக்கு அண்ணாமலைக்கும் வரும், வினோஜ் பி செல்வத்துக்கும் வரும், பால் கனகராஜுக்கும் வரும், எல்லாருக்கும் வரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அவங்களுடைய பாஜகவுடைய மொத்த வரலாறுமே இந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித் பட்டியல் பிரிவை சேர்ந்தவங்களை எடுப்பாங்க, யூஸ் பண்ணுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. தடா பெரியசாமியோடைய ஹிஸ்டரியிலேருந்து நம்ம அதை பார்க்கலாம். தடா பெரியசாமி அவர் ஒரு எம்எல் மூமெண்ட் அது இதெல்லாம் இருந்துட்டு RSS உடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டு இவங்ககிட்ட வந்தவர். அவரை பற்றி பேசும்போதே அவர் வந்து நக்சல் பாதையிலிருந்து காந்தியவாதியாக மாற, நக்சல் பாதையிலிருந்து தேசிய பணிக்கு வந்தவர் அப்படின்லாம் அவரை பற்றி விளக்கங்கள் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவர் தேர்தலில் நிற்க தொடர்ச்சியாக சிதம்பரத்தில் திருமாவை எதிர்த்து, திட்டக்குடியில் CV Ganesan எதிர்த்து, இப்படி பல பெரிய பெரிய தலைவர்களை எதிர்த்து இப்போ தேர்தல் களத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்காரு. தொடர்ச்சியாக கடலூர், அரியலூர், விழுப்புரம் இந்த மாவட்டத்தில் தலித் மக்கள்கிட்ட RSS உடைய பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தடா பெரியசாமியை பயன்படுத்தியிருக்கு. இவ்வளவும் பண்ணிட்டு கடைசியில் இன்னைக்கு கருவேப்பிலையாக தூக்கி அவரை வந்து வெளியே போட்டுருச்சு. இப்போ தடா பெரியசாமிக்கு தேர்தலுக்கு முன்னாடி நடந்துச்சு, இவருக்கு தமிழிசைக்கு தேர்தலுக்கு பிறகு நடக்குது. இப்படி நம்ம பல பேரை வந்து அந்த கட்சிக்குள்ள பயன்படுத்தப்பட்டு தூக்கி வீசப்பட்டவங்க, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க நிறைய பேரை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த நிலைமை தான் அண்ணாமலைக்கும் வருங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறத நம்ம இது மூலியா சொல்லிக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தேர்தல் எடுத்துட்டோம்னா திரு நம்ம தமிழிசையும் சரி அல்லது எல்முருகனும் சரி தேர்தலுக்கு பிறகு மாற்றப்பட்டார்கள். பொன் ராதாகிருஷ்ணன் சமயத்தில் அமைச்சரானார். அதுக்கு பிறகு தலைவர்கள்னா ஒரு தேர்தல் முடிய முடிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் பேசிஸில் கடந்த 3 தேர்தலில் மாற்றப்பட்டிருக்காங்கன்னும் போது தேசிய தலைவர் மாற்றத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் அது வருமா, இல்லை அண்ணாமலைக்கு எக்ஸ்டென்ஷனுக்கான வாய்ப்பு இருக்கா? அவருடைய பதவி காலம் முடியுது, எல்முருகனுடைய அந்த பேலன்ஸ் டென்யூரில் அவர் இருந்தது அப்படின்றது அந்த கால தேசிய தலைவர் வந்த பிறகு எடுப்பாங்களா, இல்லை இப்போ இருக்க மோடி அமித்ஷாவே எடுக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இல்லை இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் உரையாடல்கள் அதில் பார்க்குறப்ப RSS சார்ந்த எல்லாருமே வந்து அண்ணாமலை முகத்தை வச்சு தமிழ்நாட்டுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. அதனால தான் ரங்கராஜ் பாண்டே வந்து அண்ணாமலை எதிர்ப்பு யாருக்கும் நல்லது இல்லைன்னு பேசுறதுலேருந்து அண்ணாமலை ஃபெயிலியர் ஆனாலுமே கூட தேர்தல் களத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை தோல்வி தான் அடைஞ்சிருக்காரு. பாஜகவே முன்னாடி இருந்ததை விட மோசமான நிலைமைக்கு தான் அவர் கொண்டு போயிருக்காரு. ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜெயலலிதா கலைஞர் இல்லாத காலகட்டத்தில் கூட அவரால் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல. பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயலலிதா கலைஞர் இருந்த 2014 பண்ண பெர்ஃபார்மே அவர் பண்ணலை. ஆனாலும் அவர் ஏதோ வளர்த்துருக்கிறதா ஒரு பிம்பத்தை ஊதி இவங்க வந்து ஒரு பிம்ப அரசியல் பண்ணுறாங்கல்ல, அந்த பிம்ப அரசியலுக்கு இவங்களுக்கு அண்ணாமலை அப்படிங்கிற முகமூடி தேவைப்படுது. ரொம்ப நாளாக தமிழிசைங்கிற முகமூடியை வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்முருகனை வச்சு தலித் தலைவர், அருந்ததியர் தலைவர்னு வேலு யாத்திரைன்னு ஒன்று ட்ரை பண்ணாங்க. இப்போ அதுக்கப்புறம் அண்ணாமலைங்கிற இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து RSS கருத்துருவாக்கத்தை சேர்ந்த ஆட்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் பேசுகிற விஷயங்களை பார்க்குறப்ப இவங்க அண்ணாமலை வந்து தொடரதான் செய்வார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ணாமலைக்கு இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி தவறான பொய்யான பல பில்டப்புகளை கொடுப்பாங்க. அவர் இந்த பில்டப்புகளின் வழியாகவே வந்து இன்னும் ஊதி பெருக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரியான அரசியலை தான் இவங்க முன் வைக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் தெரியுது.
இதுல ஒரு கேள்வி, இப்போ மோடி குறித்து வெளிப்படையாக அதிருப்தியை RSS வெளிப்படுத்தியிருக்கிறது. ஏன்னா நீங்க தனி மனிதரை ப்ரொஜெக்ட் பண்ணீங்க, 543 தொகுதியிலையும் அவரே நிற்கிறதா சொன்னதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர்னு ஆர்கனைசர்ல நம்ம கட்டுரையிலே பார்த்துட்டோம். அதே வழியில தானே இவர் ஒரு தன்னை குட்டி மோடியா நினைச்சிட்டு தானே அண்ணாமலை வர்றாரு. அப்புறம் எப்படி இங்க இருக்கக்கூடிய RSS இவருடைய அந்த தனி மனித ப்ரொஜெக்ஷனை ஏத்துக்கிற இடத்துக்கு வரும்? அதை ரெசிஸ்ட் பண்ணலையா?
இல்லை, இப்போ RSS வந்து மோடி குறித்து பேசுறது இருக்குல்ல, அதுவே ஒரு நாடகம் தான். இவங்க வந்து இந்து மகா சபைக்கு இதெல்லாம் சம்மந்தப்பட்டது தான் காந்தி படுகொலை. ஆனால் அவங்க வந்து கோட்சேவை எங்களுக்கு தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இப்படி அவரை இப்படியான இடங்கள் அப்படிங்கிறது இவங்களுடைய ஒவ்வொரு முறையும் தவறுகள் நடக்கிற பொழுது தனி மனிதர்களை பலி கொடுத்துட்டு அந்த நாங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி முகத்தை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல தான் இன்னைக்கு மோடி குறித்து இவங்க பேசுறது. இந்த தோல்விகளுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தா இது RSS உடைய வெற்றி, இந்துத்துவாவுடைய வெற்றி, இந்தியாவை இந்துத்துவா ஆள்கிறது அப்படின்னு பேசியிருப்பாங்க. அப்போ தோல்வி நிகழ்கிற பொழுது அந்த பழியை வந்து இங்கே போடுறது. இப்போ வந்து தமிழ்நாட்டில் தோல்வியே நிகழ்ந்திருக்கு, ஆனாலும் அண்ணாமலையை பில்டு பண்ணி தான் இவங்க எல்லாருமே பேசுகிறாங்க. அப்போ RSS பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நலன்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன முகமூடினாலும் போடுவாங்க. இப்போ தமிழருவி மணியன் ஒரு RSS காரர் அப்படின்னு 2009 10 யாராவது சொல்லியிருந்தா நம்பியிருக்க மாட்டாங்க. அந்த முகமூடி காமராஜர் தொண்டர் அப்படிங்கிற முகமூடி வந்து ரொம்ப நாளாக போட்டிருந்தார். அவர் நான் 40 ஆண்டு கால பொது வாழ்வில் நான் வந்து ஒரு சல்லிக்காசை கூட ஆசைப்படாமல் தூய்மையானவன் அப்படின்னு பேசினார்.
ஒரு சல்லி காசு.
ஆனால் அந்த தூய்மையான வெள்ளை வேட்டி முழுக்க ரத்தத்தில் முக்கி எடுத்தது அப்படிங்கிறது அது இப்போ தான் நமக்கு தெரியுது. வெள்ளை சாயம் வெளுத்திருக்கு அவருக்கு, வெள்ளை சாயம் வெளுத்து காவி சாயமாக அவர் வேட்டி கட்டியிருக்காரு அப்படிங்கிறது இவ்வளவு நாள் கழிச்சு தான் நமக்கே தெரியுது. இப்படி RSSக்கு பல முகமூடிகள் இருக்கு. அதில் அவங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குவாங்க. மோடி வெற்றி பெற்றால் அது RSS உடைய வெற்றி. சில குழப்பங்கள் நிகழ்கிற பொழுது இதில் எங்களுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ CAA RSSக்கு உடன்பாடா இல்லையா? பொது சிவில் சட்டம் RSSக்கு உடன்பாடா இல்லையா? 370 RSSக்கு உடன்பாடா இல்லையா? இது எல்லாமே யார் பண்ணா? மோடி தானே பண்ணாரு. இதெல்லாம் RSS சொல்லி தானே பண்ணாரு. RSS அஜெண்டாவை கீழே இருந்து தானே பண்ணப்பட்டுச்சு. அப்போ இதை எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் என்ன கிளைம் பண்ண போறீங்க? இதெல்லாமே நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்ல போறீங்களா? இல்லை நீங்கள் ரிசர்வேஷனே மாற்றி அமைக்க போறீங்களா? ஒருவேளை இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்தெல்லாம் மோடி பேசிக்கிட்டே இருந்தானே மோகன் பகவத் ஏன் பேசலை? தேர்தலில் கலவரத்தை தூண்டுற அளவுக்கு பேசினாங்களே, தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையான அன்னைக்கு மோகன் பகவத் கேட்டிருக்கணும்ல. ஒரு இடத்துல ரிஜெக்ட் பண்ணப்படுது அப்படின்னு தெரிகிறப்ப எனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லைப்பா அப்படிங்கிறத அவங்க காமிச்சுக்கிறாங்க. இது வந்து ஒரு அப்பட்டமான நாடகம். மோடி பண்ணுற எல்லாமே RSS சொல்லி தான், RSS கூட சேர்ந்து தான் பண்ணுறாரு. RSSக்கும் மோடிக்கும் எந்த விதமான இதுவும் இருக்க போகிறதில்ல. ஆனால் அது வந்து இப்படியான நாடகங்கள் வந்து தமிழருவி மணியன் 40 வருஷமாக தமிழ்நாட்டில் போட்ட நாடகம் மாதிரியான ஒரு நாடகம் இது.
அண்ணாமலை கூடுதலாக இப்போ டெல்லியிலேருந்து வந்த பிறகு ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு கேட்கும் போதே போகிற இடமெல்லாம் வந்து மைக்கி நீட்டினா இப்படி பாத்ரூம் போகும்போது ஒன்று வந்த பிறகு ஒன்றுலாம் கேட்பீங்களா, இனிமேல் எல்லாத்தையும் முறைப்படுத்துகிறோம், ஆஃபீஸில் தான் ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறாரு. அதுக்கு அர்த்தம் இனிமேல் யாரும் வெளியில் கொடுக்கக்கூடாது, கொடுத்தாலும் என்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு ஆஃபீஸில் கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வருதா? தமிழிசைக்கு வாய்ப்பூட்டுங்கிற இடத்துக்கு அதை நம்ம எடுக்கணுமா?
இது தமிழிசைக்கு வாய்ப்பூட்டா அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து கட்சியை கண்டு தமிழ்நாடு கட்சி இனிமேல் நான் சொல்கிறது தான் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் நகர்றாரு. அப்படி நகரக்கூடிய இடத்துக்குள்ள அவர் சில விஷயங்களை கொண்டு வர்றாரு. ரெண்டாவது, இந்த மாதிரி பல இடங்கள்ல குழப்பங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், இப்போ அதிமுகவில் வந்து திடீர்னு நாங்கள் வந்து தொலைக்காட்சி விவாதங்கள்லேயே பங்கெடுக்க மாட்டோம் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சில குழப்பங்கள் வந்து நிகழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரக்கட்டம். ஆனால் அதே நேரத்தில் கட்சிக்காரங்களை வேற பேரை போட்டு அனுப்பிக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த குழப்பங்களுக்கு இடையான காலகட்டத்தில் அவர் அவருக்காக பேசுவதற்கு பல்வேறு வாய்கள் வந்த பிறகு அவர் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு கூட முடிவு பண்ணியிருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம போக போக தான் தெரிஞ்சுக்க முடியும்.
அது ஒரு நிறைவு கேள்வி. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது, அதை நோக்கி எல்லாரும் நகர போகிறாங்க. இப்போ அண்ணாமலைக்கு போன முறையே என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு சிஎம் எலெக்ஷன் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் போய் வெள்ளவங்கோட்டில் நின்றுருக்கலாம்ல, உங்களுக்கு பேசி கூட நீங்கள் வந்திருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை நோக்கி போகும் பொழுது பாஜக இப்போ நாங்கள் மூணாவது பெரிய கட்சின்லாம் கிளைம் பண்ணுறாங்க. பாமக தள்ளிவிட வாய்ப்பு இருக்கா கூட்டணியை தொடர்ந்து, அல்லது அவங்களே வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு வந்து விளவங்கோடுல பாஜக நேரடியாக போட்டிடுச்சு, ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. போன முறை வாங்கினதை விட வாக்கு வித்தியாசம் அதிகமாக காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. விளவங்கோடு பாஜகவுக்கு ஒரு பேஸ் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, அங்கே அவங்க போட்டிட்டாங்க. விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் பாஜக நேரடியாக போட்டிட்டுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய படுதோல்வியை சந்திக்கும். நாலாவது இடத்துக்கு கூட போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று திமுக ரொம்ப வலுவான கூட்டணியோட ஆளுங்கட்சியாக போட்டியிட போகுது. இன்னொன்று அது வந்து கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்குள்ளே வருது. அப்போ சிவி சண்முகத்துடைய ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஹோல்டு அதிமுகவுக்கு உள்ள இப்போ பிஜேபி சப்போர்ட்டரான ரவீந்திரன் துரைசாமி வார்த்தையிலே பேசுறதா இருந்தால் அது சிவி சண்முகம் ஒரு முக்கியமான பவர் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடியவராக இருக்கார். அப்போ அவர் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவருடைய ஸ்ட்ரென்த்தை வந்து விக்கிரவாண்டியில் காட்ட முயற்சி பண்ணுவார். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் டஃப் ஃபைட்டு. இதில் பாமக வந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரு ஓட் பேங்க் எடுப்பாங்க. அது சிவி சண்முகத்துடைய ஓட் பேங்கில் தான் ஷேர் எடுக்க முடியுமே தவிர திமுக ஓட் பேங்கில் எதுவும் பண்ண போகிறதில்ல. இந்த இடத்துல பாமக கிட்ட கொடுத்தா குறைந்தபட்சம் கௌரவமான டெபாசிட் இழப்பை நோக்கி போகும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
தேர்தலுக்கு பிறகு பாமக என்ன நிலையில இருக்காங்கிறது பெரிய அளவுக்கு.
ஆமாம், இப்போ பாமக வந்து பாஜக கூட்டணி இல்லாமலே நாங்கள் விக்கிரவாண்டியில் தனியாக நிற்கிறோம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பாஜக மூலமாக அங்கே கிடைக்க போகிற ஓட்டு கிடையாது, பாமகவுன்னு இருக்க ஓட்டு தான். அதனால் அவங்க அப்படி கூட சொல்லலாம். அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதும் போக போக தான் தெரியும்.
அவங்க ஒருவேளை அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னு தெரியல.
ஆமாம்
ஜெயிக்கலைனாலும் ஒரு ராஜ்யசபா இருக்கி எதையும் கொடுக்கணும்னு எதிர்பார்த்துருந்தாங்களா?
ஆமாம்,
பெரிய அளவுக்கு ராமதாஸ் ஒன்றும் அதுக்கு பிறகு பாராட்டல. வெற்றி பெற்றார்கள்ங்கிறத தாண்டி அறிக்கைகள் எல்லாம் 26ல தனித்து போன வர சொல்லிட்டாருன்னும் போது அதுக்கான விஷயங்கள் போகும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அன்புமணி சொல்லிட்டாரு.
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டுங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.